ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா குன்றத்தூரில் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ரெண்டு வீட்டில் ஒரு வீடு சோல்ட் அவுட்டு. இப்போ இந்த வீடு தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 580 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் நல்ல ஒரு எலிவேஷன் கிராண்டியராக பண்ணியிருக்காங்க. 3 பெட்ரூம் தாங்க. இது வந்து ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட வீடு தான். மெயின் டோர் வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் ஒரு வுட் டெக்ஸ்சரில் பண்ணியிருக்காங்க. இது கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10க்கு ஒரு 17ன்ற சைஸில் கார் பார்க்கிங். சைடில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைலும் நல்லா எலிகன்ட் ஸ்டைலில் ஒட்டிருக்காங்க. மேலே வந்து ஃபால் ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிச்சனு. கிச்சனில் இது வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 9க்கு 10ன்ற சைஸில் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குங்க. ஒரு கிரானைட்டில் உங்களுக்கு கவுண்டர் டாப் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனாக இருக்குங்க. இதுதான் ஹாலுங்க. ஹாலோட ஃபுல் வியூ காட்டுறேன். இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட் வந்து நல்லா ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஸோ ஹாலோட ஃபுல் வியூ காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஹாலோட ஃபுல் வியூ. மேலே ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இது வந்து கீழே இருக்க ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு டிசைனாக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இது வந்து பெட்ரூமு. பெட்ரூமோட சைஸு ஒரு 9க்கு 9ன்ற சைஸில் இருக்குது. மேலே ஸ்பாட் லைட்லாம் போட்டு பக்காவாக இருக்குங்க. இது வந்து மாடிக்கு போகிற வழி. கிரானைட் போட்டு நல்லா ஒரு அழகான டிசைனாக பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. மேலே வந்து ஒரு சின்ன ஹால் மாதிரி ஒரு செட்டப் தான். இதோட சைஸ் வந்து ஒரு 10க்கு 10ன்ற மாதிரி இருக்குங்க. இதில் ஒரு டபுள் கலர் இது பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் நல்லா ஒரு சூப்பரான டைல்ஸாக பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் கொடுத்தாங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானும் இந்த பெட்ரூமுக்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு 13ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பால்கனி வரும். இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் வருங்க. இது அட்டாச் டாய்லெட் இந்தியன் கிளாஸட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்கனி. பால்கனிக்கு ஒரு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூம் தான். இதோட டோரும் நல்ல ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூமோட ஃபுல் சைஸு ஒரு 9க்கு 12ன்ற மாதிரி சைஸ் இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். இந்த டாய்லெட்டில் டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் போட்டிருக்காங்க. டைல்ஸும் வந்து ஒயிட் க்ரீன் காம்பினேஷனில் பக்கா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இந்த பெட்ரூமு. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணால் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீட்டில் லைக் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோலாம் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Bye from Anbu Bharathi. Tata, see you, bye.